பேசாமற் உள்ளே சென்று பெட்டியைத் திறந்து பார்த்தார். வீட்டில் ரூபாய் இரண்டாயிரம் தானிருந்தது. ஏளா, அங்கே என்ன செய்கிறே என்று மனைவியைக் கூப்பிட்டு கைவசமுள்ள நகைகளை எடுத்துக் கொடுக்கும்படி கேட்டார். கணவருடைய வேண்டுகோள் விபரீதமாகப்பட்டது. கர்ப்பிணி அந்த சமயத்தில் நிதானித்துப் பேசுவதற்கு இயலுமா? யாதான் சாதாரண காலத்தில் கூட தம்முடைய கணவரின் நண்பருக்காக கழுத்து நகையை அவிழ்த்துக் கொடுக்க சம்மதிப்பார்கள். அவள் முடியாது என்றதும் நண்பனது கஷ்டத்தை தீர்த்து வைப்பது தமது கடமைகளில் ஒன்று என்று நினைத்து நிலத்தை அடமானம் வைக்க முற்பட்டார். இரண்டொரு புள்ளிகள் விற்பனை என்றால் சம்மதிப்பதாக சொன்னார்கள். இன்னும் இரண்டொரு நண்பர்களிடம் கைமாற்றாக வாங்கிய தொகை ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் போக மீதிக்கு நிலத்தை விற்றுக் கொடுப்பது என்று தீர்மானித்தார். சுப்பையா பிள்ளை இவ்வளவு அக்கறை காட்டுகிறதை பார்த்தால் இதில் ஏதோ சூது இருக்கிறது என்று சிலர் சந்தேகித்தார்கள். மறுநாளைக்கு பத்திரத்தை ரிஜிஸ்டர் செய்து கொள்ள சம்மதிப்பதாக பணம் கொடுக்கிறவரை இணங்க வைப்பதற்காக நிலத்தையும் அதற்கு இசைந்தாற்போல ஏராளமாக தியாஜ்யம் செய்ய வேண்டியிருந்தது. உமையொருபாகன் பிள்ளை கையில் ஏழாயிரத்துடன் டவுனுக்கு ஏகினார். மறுநாள் விற்பனை பத்திரத்தை ரிஜிஸ்டர் செய்து தொகையுடன் சுப்பையா பிள்ளையவர்கள் டவுனுக்குச் சென்றார். உமையொருபாகன் பிள்ளையையும் தொகையையும் கடைசியாகப் பார்த்தது அப்பொழுதுதான். மூன்று நாட்கள் கழித்து உமையொருபாகன் பிள்ளை வைரத்தை பொடித்துத் தின்று மாண்டு போனார். கடை முறிந்தது. ரூபாய்க்கு அரையணா கூட தேராது எனச் செய்தி வந்தது. மாலை ஐந்து மணிருக்கும் டவுனுக்கு காரியமாக சென்றிருந்த வேலப்ப பிள்ளை.